Boardroom full silence after Aadhavan serious speech. அந்த நேரத்தில் திடீர்னு வெளியே இருந்து டோர் ஓப்பன் சவுண்டு. ஒரு பெரிய இன்வெஸ்டர் அந்த ஃப்ளோரில் யாருக்கும் தெரியாத மாதிரி ஸ்லோ வாக் பண்ணி உள்ளே வரார். இன்வெஸ்டர் சிரித்து, "I heard a lot about this meeting. Thought I will drop in and see if you guys are really serious about your numbers." Aadhavan serious situation change பண்ணி பவர்ஃபுல் கான்ஃபிடென்ட் ஸ்மைல் பண்ணி பக்கத்தில் இருக்கிற சேரை இழுத்து, "நிச்சயமாக சார், இவங்க மிஸ்டேக் பண்ண இடமே கிடையாது. நாங்கள் கேமை ஸ்டார்ட் பண்ணிட்டோம்." இன்வெஸ்டர் மிக impressed look. "Good, prove it." அவங்க வார்த்தையில் உண்டான அந்த ப்ரெஷருக்குள்ள ஆதவன் உட்கார்ந்து காம் ஆ நியூ பிளான் ப்ரப்போஸ் பண்ணுறான். Revamp strategy, 90 days target, zero tolerance execution, ஃபெயிலியர்னா direct accountability. Anirudh, ராகுல், தீபக், ரேவதி எல்லோரும் சீட் முன்னோக்கி சாய்ந்து சீரியஸாக லிசன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நிலா அவன் எனர்ஜியை மிஸ் பண்ணாமல் சைலண்ட் ப்ரௌடாக ஸ்மைல் பண்ணுறா. அவள் கண்களில் ஒரு எமோஷன். இதுதான் என் ஆதவன், எதிலும் தோற்க மாட்டான். Boardroom full tension. Investor சில வினாடிகள் ஆதவனை தீவிரமாக பார்த்துக்கிட்டு, "One question, Mister Aadhavan. If this company fails, are you ready to sign a bond that you will personally pay back every rupee invested here?" Entire boardroom freeze, pin drop silence மாதிரி. ரேவதி, ராகுல், தீபக், அனிருத் எல்லோரும் ஒரே பயம். நிலா கூட ஒரு புறம் நிற்கிறாள். கண்கள் வைட் ஆகிடும். Breathless atmosphere. Aadhavan zero hesitation, ஸ்ட்ரைட்டாக இன்வெஸ்டர் கண்ணை பார்த்து, "எஸ் சார், சைன் பண்ணுறேன். But remember, if we succeed, you will publicly announce that this team is the best you are ever seen." Investor ஒரு செகண்ட் கண்ணை பிளிங்க் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு திடீர்னு ஒரு நல்ல பெரிய சிரிப்பு. "I love it. You have my full support." Entire room claps and cheers. நிலா அடக்க முடியாமல் அவள் கண்ணில் ஒளிந்து வரும் ஆனந்த கண்ணீர்.
பாண்ட் சைனிங் முடிஞ்சதும் Aadhavan and Nila private moment முடிந்து எல்லோரும் ஒரு மாதிரி அழகான எனர்ஜியோட செலப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ஆதவன் மட்டும் வேகமாக வெளியே நடந்து போகிறான். நிலா அவனை ஃபாலோ பண்ணி அப்படியே மெதுவாக கோரிடோர் ஓரத்தில் அவனை பிடிக்கிறாள். அவன் முன்னாடி போயிட்டு இருக்கான். நிலா குரலில் அழகு காதல் சுமந்து, ஆதவா ஒரு நிமிஷம். அவன் திரும்பி மெதுவாக பார்க்கிறான். மனைவியாக இல்லை, அவன் வாழ்க்கையின் ஒளி மாதிரி அவளை பார்க்கிறான். நிலா மெதுவாக அவன்கிட்ட வந்து அவனோட காலர் கீழே இறக்கி அவன் முகத்துக்கு நேராக நெருங்கி, ஆதவா நிதானமாக யோசிச்சு செயல்படு, இன்வெஸ்டர் கிட்ட கோபப்படாத. ஆதவன் எதுவும் பேசாமல் அவளை பக்கத்தில் இழுத்து கட்டி அணைச்சான். ஒரே சத்தமில்லாத வேர்ல்டில் இவர்கள் மட்டும் இருந்த மாதிரி. நிலா அவன் மார்பில் கை வைத்து சாய ஆதவன் அவளை மெதுவாக பார்த்து, உன்னால தான் நான் இங்கே இருக்கேன், நீ இல்லைனா நான் எதுவும் இல்லை. அந்த வேர்ட்ஸ் கேட்ட உடனே நிலா ரொம்ப டீப்பாக ஃபீல் பண்ணி அவன் மார்பில் முகம் புதைத்து அழ ஆரம்பிச்சிடுவா அமைதியாக. சாஃப்ட் கிஸ் கொடுக்க அடுத்து நிலாவும் கிஸ் கொடுக்க ஒருவருக்கொருவர் வேக வேகமாக பரிமாறிக்கொள்கின்றனர். இருவரும் காரிடர் பக்கம் சாய்ந்து நின்று கொண்டு கடைசி வரை நெருங்கி நீண்ட நேரம் ஒன்றாய் இருந்தார்கள். நிலா, ஆதவன், ரேவதி, ராகுல், சீனு, தீபக், அனிருத் எல்லோரும் சேர்ந்து அந்த பெரிய ஆஃபீஸ் மெயின் என்ட்ரன்ஸுக்கு வந்தாங்க. Nila Aadhavan photo shoot scenes எல்லா ஊழியர்களும் கை தட்டுறாங்க. அந்த அட்மாஸ்பியரில் ஒரு எலக்ட்ரிக் வைபாக மாறுது. New beginning. அவள் கண்கள் முழுவதும் பளிச்சென்று மாறுகிறது. ஆதவன் அவளை பார்க்கிறான். மெதுவாக நம்ம வாழ்க்கை இங்கே ஆரம்பிச்சது என்பது போல். இப்போ எல்லாரும் ஆஃபீஸ் உள்ளே போயிட்டு விவரங்களோட ஃபர்ஸ்ட் ஆஃபீஸ் டூர் நடக்குது. அந்த நேரம் ஆஃபீஸ் கதவு பக்கம் ஒரு அறிமுகம் இல்லாத ஆள் வந்து நிற்கிறான். அவன் கருப்பா வெள்ளை கலர் சட்டை, சன்கிளாசஸ். பக்கத்தில் வேற யாரும் இல்லாத மாதிரி தனியாக நிற்கிறான். ஆதவன் அவனை ஒரு நிமிஷம் பார்க்கிறான். மெதுவாக அவனை கடந்து போகிறான். நிலா சற்றே வியப்பாக பார்க்கிறாள். சீனு, ராகுல் எல்லாம் பார்க்குறாங்க.
ஆனால் யாரும் அவனை அடையாளம் கண்டுபிடிக்க முடியலை. ஆதவன் ஹார்ட் பீட் ரொம்பவே வேகமாக துடிக்குது. அவன் முன்னாடி போன பிறகு அந்த அன்னோன் பர்சன் சிறு சிரிப்போட சொல்கிறான், இதையெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்பு உங்கள் வாழ்க்கையோட முக்கியமான பக்கத்தை மாற்ற வந்திருக்கேன். அந்த வார்த்தை கேட்ட உடனே ஆதவன் அண்ட் நிலா ரெண்டு பேரும் கண்ணாடிக்குள்ளே நிமிர்ந்துடுவாங்க. Big shock. அந்த ஆள் யார் தெரியுமா? அந்த சன்கிளாசஸ் போட்ட ஆள் மெதுவாக வந்து ஆதவன் முன்னாடி மெதுவாக ஸ்பீடாக அவர் கண்ணாடியை கழட்டுவான். அவனை பார்த்த உடனே நிலா ஷாக். ஆதவன் இன்னும் ஷாக். அவன் பெயர் முருகேசன். ராமேஸ்வரனோட நெருங்கிய ஃப்ரெண்டு. அவன் மெதுவாக பேச ஆரம்பிக்கிறான். நீங்கள் என்ன நினச்சிங்க? ராமேஸ்வரனுக்கு நீங்கள் எங்கே இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்கன்னு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? அவனுக்கு தெரியாமலே இவ்வளவு பெரிய ஆஃபீஸ் கட்ட முடியுமா? நிலா முழுசாக அசந்து போயிடுவாள். ஆதவன் பதறாமல் பார்த்து கேட்கிறான், சரி, நீங்கள் இங்கே வந்ததுக்கு பின்னால் ஏதாவது ஹிடன் ரீசன் இருக்கா? முருகேசன் கொஞ்சம் சிரிச்சு, ஹிடன்லாம் இல்லை, ஓப்பனாக. நீங்கள் இங்கே ஆரம்பித்தது எல்லாம் நல்லது தான். ஆனால் இதன் மேலே நீங்கள் எவ்வளவு ஸ்டே பண்ண முடியும் என்று பார்க்க தான் நான் வந்திருக்கேன். ராமேஸ்வரன் கேட்டது என்ன தெரியுமா? உங்கள் சத்தியத்தையும் உங்கள் உறவையும் சோதிக்க சொல்லி அனுப்பினார். சொல்கிறப்போ புரிஞ்சிடும், இது ஒரு உண்மையான சோதனை. அந்த நேரத்தில் நிலா கண்ணை மூடி உள்ளங்கையோட ஆதவனோட கையை பிடிச்சிக்கிறாள். ஆதவன் மெதுவாக அவளோட பக்கம் திரும்பி, இது நம்ம பயணத்தில் ஒரு சாப்டர் மட்டும் நிலா, பயப்படாத என்று மெதுவாக சொல்கிறான். ஆதவன் கண்களில் தீயா ஒரு நம்பிக்கை தெரியும். முருகேசன் தலையை ஆட்டி, நீங்கள் ஜெயிக்கிறீங்களான்னு பார்க்க தான் இங்கே இருக்கேன். உண்மை காதல் சோதனையை தாண்டும்னு நம்புகிறேன். அந்த விஷயம் தெரிந்ததும் நிலா ஆதவனோட மார்பில் ஒட்டிக்கொள்கிறாள். ஆதவன் அவளை மெதுவாக தழுவிக்கொண்டான். அந்த நாள் மாலை ஆதவன், நிலா, சீனு, ராகுல், ரேவதி, தீபக், அனிருத் எல்லாரையும் ஆஃபீஸ் மெயின் ஹால் டீம் மீட்டிங்க்கு கூப்பிட்றான். வாய்ஸ் மிக சீரியஸ். அவன் ஒரு நிமிஷம் எல்லோரையும் பார்த்து மெதுவாக ஆரம்பிக்கிறான். நம்ம கம்பெனியில் நம்ம மெம்பர் சிரிக்கிறதுக்கு கூட சோதனை வந்திருக்கு. 100 வருஷம் நம்ம மெம்பர்ஸ் சந்தோஷமாக வாழணும் என்பதற்காகத்தான் நம்ம ஆரம்பித்தோம். நீங்கள் யாரும் பயப்படாதீங்க. நமக்கு நம்ம ஊர், நம்ம பேர், நம்ம தொழில் மீது நம்பிக்கை இருக்கணும். அதோட நான் உங்களோட நிற்கிறேன். Room silent. நிலா கண்கள் கண்ணீர் பட்டு நடுங்கி மேசையில் கை நிமிர்ந்தாள்.
ரேவதி, சீனு, ராகுல், தீபக், அனிருத் எல்லாரும் ஹார்டா கையொட்டி நிம்மதியான உறுதி பார்வை. இன்னும் ஆஃபீஸ்ல சிறிய சப்தம் கூட கிடையாது. அதோட ஆதவன் சொல்றான். ராமேஸ்வரன் என்னை சோதிக்க அனுப்பினாரு என்று தெரிந்தது. நான் நம்ம நேசத்தையும் உழைப்பையும் காட்டப் போறேன். நீங்க எல்லாரும் நம்புறீங்களா டாப் லெவல்ல போக நம்மளால முடியும்னு? எஸ், நம்புறோம் என்று கூச்சல் வைக்கிறாங்க ஒன்னா. அந்த நேரம் Aadhavan leadership shining bright like a hero aura. ராத்திரி 9 மணிக்கு பிறகு ஆஃபீஸில் எல்லோரும் போயிட்டாங்க. அழகான நிழல் மாதிரி மழை சலசலன்னு இறங்குது ஜன்னலின் வழியாக. அந்த சத்தமும் அந்த அமைதியும் காதலின் அழகை கூட்டுது. ஆதவன் வேலை முடிச்சு மேசையில் சோம்பலா அமர்ந்திருக்கான். நிலா மெதுவா வந்து அவனை பார்த்து சிறிய புன்னகை. அவள் மெதுவா கதவை உள்ளிருந்து பூட்டினாள். மெல்ல நடந்தா அவனுக்கு நேரா. ஆதவன் அவளோட கண்களை பார்த்து நிலையை புரிஞ்சுக்கிறான். அந்த நிமிஷம் பிரீத் டைட். நிலா அவன் மேசையில இருந்த காகிதங்களை மெதுவா தள்ளி அவனை நெருங்கி கவர்ச்சி கொண்டு மேசையில் உட்கார்ந்தாள். அவளோட விரல்கள் மெதுவா அவனோட மேலே ஓட ஆரம்பிச்சது. நீ உழைக்கிறது பார்த்தா உன்னை மேன்மேலும் விரும்பணும் போல இருக்கே என்று மென்மையான குரலில் சொல்லி அவன் கழுத்தில் கையை போட்டு நெருங்கினாள். ஆதவன் ஒரே அதிர்ச்சியோட அவளோட வாயை இறுக்கி மெய்மறந்த முத்தம், தீவிரமான கிஸ். மழை சத்தம் மட்டும் பின்னணியில் அவங்களோட சுவாசமும் கூட ஒரே ராகமாக கலந்து இருந்தது. நிலா அவன் மேல விழுந்தாள். ஆதவன் அவளது இடுப்பை பிடித்து நெருங்கிக் கொள்கிறான். அவள் மேல் கீழ் சரிந்து அவர்கள் இருவரும் போர்வை போன்ற மேசை மேலே காகிதங்களை தூக்கி தூக்கி போட்டு அந்த சிறிய இடத்தில் நான் உனக்கு மட்டும் என்று நிலா காதில் சொல்லியதும் ஆதவன் அவளை நெருங்க room light dim, rain sound peaks outside, breath fastens. அவர்கள் காதல் அந்த போர்வைக்குள்ள, அந்த மேசையில், அந்த பனித்துளி சத்தத்துல சுதந்திரமா கரைந்தது.